கிராமத்தில் முதியவர் ஒருவர் காய்கறி வியாபாரம் பார்த்து தன்னோட பொழப்பை நடத்திக்கிட்டு வந்தாராம். ஒரு நாள் காய்கறி விற்க கிராமத்து பக்கம் போனாராமா. பக்கத்து கிராமத்து பக்கம் வந்தப்போ அங்கே ஒரு வீட்டு திண்ணையில் ஒரு பெண்மணியும் அவங்க பையனும் உட்காந்து நியாயம் பேசிகிட்டு இருக்கிறத இந்த முதியவர் பார்த்தாராமா. அவர் அவங்கக்கிட்ட, ஏம்மா உங்களுக்கு ஏதாவது காய்கறி வேணுமா? என்கிட்ட சில காய்கறிகள் இருக்குது, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாராமா. அதுக்கு அந்த பெண்மணியும், சரி உங்ககிட்ட தக்காளி இருக்கா அப்படின்னு கேட்டாளாம். அதுக்கு ஆ இருக்குமா, கிலோ 35 ரூபாம்மா அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அவளும், 35 ரூபாயா, 30 ரூபா போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னானாம். அதுக்கு முதியவரும், இல்லைம்மா 30 ரூபாயெலாம் கட்டுப்படி ஆகாது, 35 ரூபானா தரேன் வாங்கிக்கோ, இல்லைன்னா கிளம்புறேன் அப்படின்னாராம். இன்னைக்கு வியாபாரம் சரியாக ஆகாததை தெரிஞ்சுக்கிட்ட அவரும், சரிம்மா நீ சொல்கிற மாதிரி 30 ரூபா போட்டுக்கோ, எத்தனை கிலோ வேணும் அப்படின்னு கேட்டாராம். அந்த பெண்மணி 2 கிலோ தாங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டாங்களாம். கொடுத்துட்டு முதியவர் கிளம்பும்போது திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாராமா. அதை பார்த்த பெண்மணியும் அதிர்ந்து போய் அவரை மயக்கத்திலிருந்து எழுப்பி உட்கார வச்சு, ஏங்க ஐயா இப்படி மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க, காலையில் சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு அவரோட நலத்தை விசாரிச்சாங்களாமா. அதுக்கு அந்த முதியவரும், இல்லைம்மா சாப்பிடல, இனிமேல் போய் தான் ஏதாவது என் மனைவி கஞ்சி ஏதாவது செஞ்சு வச்சிருப்பா, அதை குடிக்கணும் அப்படின்னு சொன்னாராமா. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் மெல்ல மெல்ல நடந்து வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு முதியவர் சொன்னாராம். அதுக்கு அந்த பெண்மணியும், ஐயா இப்படி சாப்பிடாம போனீங்கன்னா நீங்கள் வேற எங்கேயாவது மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க, நீங்கள் கொஞ்ச நேரம் பொறுத்துருங்க, நான் ஏதாவது உணவு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேருந்து அந்த பெண்மணியும் கொஞ்சம் உணவு எடுத்துகிட்டு வந்து அவருக்கு கொடுத்தாராம். அவரும் சாப்பிட்டுக்கிட்டே, ஆ ரொம்ப நன்றிம்மா நன்றி சொல்லிட்டு அந்த உணவை சாப்பிட்டு முடிச்சுட்டு, சரிம்மா நான் கிளம்புறேன், என் மனைவி என்னை தேடிக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரோட கிராமத்து பக்கம் பார்த்து நடந்தாராமா. இதை அந்த பையனும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தானாமா. அவங்க அம்மாட்ட கேட்டானா, ஆமாம் 5 ரூபாய்க்காக அந்த தாத்தாக்கிட்ட நீ வாக்குவாதம் பண்ணியே, இப்போ நீ அந்த தாத்தாவுக்கு கொடுத்த உணவு ஒரு 30 ரூபாயாவது வருமா, இப்போ உனக்கு 30 ரூபாய் நஷ்டம் தானே அப்படின்னு அவன் கேட்டானான். அதுக்கு அந்த பெண்மணியும் சொன்னாங்களாம், தம்பி வியாபாரத்தில் தர்மம் பார்க்கக்கூடாது, தர்மத்திலையும் வியாபாரம் பார்க்கக்கூடாது அப்படின்னு அவங்க அம்மா அவன்கிட்ட சொன்னாங்களாமா. அவனுக்கு புரிஞ்சிருச்சான். உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.